வேலைக்கு போயிட்டு இருக்கியா சத்யா? வேலை பழகிருச்சா? சாப்பிடும்போது அக்காவிடம் கேட்டார் அப்பா. மாப்பிள்ளை சிரித்தான். என்ன சிரிக்கிறீங்க? புருஷனால வந்த தொந்தரவு புள்ளையால போயிடுச்சுன்னு அப்படிதானே? மனைவியை பார்த்து சிரித்தான். என்ன சொல்றீங்க? உங்க அக்கா ஒண்ணு சொல்லலையா? ஒண்ணுமே சொல்லலையே, என்ன விஷயம்? இப்ப பாருங்க, இன்னும் 2 நிமிஷத்துல சொல்லாமலே தெரிஞ்சிடும். அவன் விஷயமாய் சிரித்தபடி சாப்பிட்டான். 2 வாய் சர்க்கரை பொங்கல் சாப்பிட்ட அக்கா 3வது வாய்க்கு குமட்டி கொண்டு வர எழுந்து ஓடினாள். இதுதான் விஷயமா? சரண்யா சிரிப்போடு மாமாவை பார்த்துவிட்டு அவள் பின்னால் ஓடினாள். இந்த நேரத்துல எங்கேந்து வேலைக்கு அனுப்ப? மாப்பிள்ளை மாமாவிடம் சொல்ல அவர் சந்தோஷம் பரவிய முகத்தோடு ஆமோதித்தார். கங்க்ராட்ஸ் சரண்யா. திரும்ப வந்து சத்யா புருஷனின் கையை பிடித்து குலுக்கினாள். இந்த சந்தோஷத்தை கொண்டாடணும், என்ன செய்யலாம்? சினிமாவுக்கு போகலாமா? கரெக்ட், சிக்ஸ்த் சென்ஸ்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவி வந்திருக்கு, போகலாமா? இங்கிலீஷ் படமா? ஒரு எளவும் எனக்கு புரியாதே. எத்தனை தமிழ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுல ஏதாவது போகலாம். சத்யா பின் பக்கம் இருந்து சொல்லிக் கொண்டே வந்தாள். நல்ல தமிழ் படத்துக்கெல்லாம் இன்னைக்கு டிக்கெட் கிடையாது சத்யா. டப்பா படத்துக்கு போறதை விட பேசாம வீட்டிலே இருந்து டிவியில படம் பார்க்கலாம். அவ சொல்றது சரிதான், இங்கிலீஷ் படம் தான் பாரேன், பார்க்காமையே புரியுது. புரியுதாடி? எப்படி? என்னமோ செய்யுங்க. சத்யா அரைமனதோடு சம்மதம் சொன்னாள். அப்பா வரவில்லை என்று சொல்லிவிட்டதால் 3 பேரும் மட்டும் கிளம்பினார்கள். பொங்கல் டைம் என்றால் எல்லா தியேட்டரிலுமே கும்பலாக இருந்து தமிழ் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காதவர்கள் ஏதோ படம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆங்கில படத்தை முற்றுகையிட்டுக் கொண்டிருந்தார்கள். சத்யாவின் புருஷன் இருவரையும் நிற்க வைத்துவிட்டு எங்கே சென்றான்? பிளாக்கில் டிக்கெட்டு கிடைக்கிறதா என்று பார்த்தான். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, பின்னால் ஒரு கேட்க சரண்யா திரும்பினாள். 3 டிக்கெட் இருக்கு, வேணுமா? நவநாகரிக உடை அணிந்த இளம் பெண் ஒருத்தி கேட்க சரண்யா சற்றென்று அதை வாங்கி கொண்டாள். சத்யா, நீ போய் மாமாவை கூட்டிட்டு வந்துடு அக்காவிடம் சொல்லியபடி ஹேண்ட்பேக்கை திறந்து டிக்கெட்டுக்கு பணம் எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்து நன்றி சொன்னாள். பணத்தை வாங்கி கொண்டு அலட்சியமாய் நடந்து சென்ற அந்த பெண் வேறு யாரும் இல்லை, சுஜிதாவின் தோழிகளோடு சினிமாவுக்கு வந்தவள். சற்று தூரத்தில் தன் காரிலிருந்து இறங்கிக் கொண்டு வந்து ஆகாஷை பார்த்தது வியப்படைந்தாள். அவனும் அந்த படத்திற்கு வருவான் என்று அவள் நினைக்கவில்லை. அதே நேரம் 15 நாட்களாக தன்னை சுத்தமாக மறந்து மில்லாமல் தன்னை விட்டுவிட்டு அவன் பாட்டுக்கு சினிமா பார்க்க வந்திருப்பது அவள் மனதை உறுத்தியது. ஒருவேளை அவள் வந்திருப்பது தெரிந்துதான் அவனும் வந்திருக்கிறானோ என்ற சந்தேகமும் எழும்பியது.
தன் அவனை பார்க்காதது போல அவன் பார்வையில் படுமாறு அவன் பார்க்க வேண்டும் என்று படம்போடு ஒரு இடத்தில் நின்றான். 10 நிமிடத்திற்கு பிறகு யாரும் அருகில் வராமல் போக மெல்ல திரும்பியவள் எரிச்சல் அடைந்தாள். அவளை கடந்த அவன் நடந்து கொண்டிருந்தான். ஏற்கனவே ரிசர்வ் செய்துவிட்டு வந்திருப்பான் போலும். சுஜிதா பல்லை கடித்தபடி வேகமாய் நடந்து சென்று அவனுக்கு முன்னால் சென்று நின்று முறைத்து பார்த்தாள். ஹலோ, சௌக்கியமா? அவன் புன்சிரிப்போடு கேட்டான். நான் வரது தெரிஞ்சுதானே வந்திருக்கீங்க? யார் சொன்ன அப்படி? எனக்கு ஜோசியம் எல்லாம் தெரியாது தாயே, நான் சாதாரணதான் படம் பார்க்க வந்தேன். எனிகா உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு சந்தோஷம் இல்லை, என்னை பார்க்காம என்கிட்ட பேசாம நீங்க ஜாலியா தானே இருந்தீங்க. சரி விடு, ரெண்டு பேரும் பழகி பழம் விட்டுருவோம், ஒன்னா உட்கார்ந்து படம் பார்ப்போம், என்ன சொல்ற? நோ, வரல, நீங்க தனியாவே என்ஜாய் பண்ணுங்க, நான் போறேன். ஏ சுஜி நில்லு. அவன் கூப்பிடுவதை காதில் வாங்கி கொள்ளாமல் அவள் விறுவிறுவென்று நடந்தாள். டிக்கெட் கிடைக்காமல் நாலா பக்கமும் பார்த்தபடி நின்றிருந்த சத்யாவை நெருங்கிய டிக்கெட்டை விற்றுவிட்டு அவன் பக்கம் கூட பார்க்காமல் சென்று மறைந்தாள். டிக்கெட் கிடைத்த சந்தோஷத்தில் மூவரும் தியேட்டருக்குள் நுழைந்தார்கள். படம் ஆரம்பித்தது. ஒரு மணி நேரத்துக்கு 2 முறை எழுந்து சென்று வாந்தி எடுத்துவிட்டு வந்துவிட்டாள் சத்யா. உட்காரவும் முடியவில்லை, படமும் புரியவில்லை என்ற நிலையில் சிரமமாகிவிட்டது அவளுக்கு. ஏங்க என்னால முடியல, போயிடலாமா? பாதி படத்துல எப்படி குமட்டிக்கிட்டே இருக்கு, எல்லாரும் திரும்பி திரும்பி பாக்குறாங்க பாருங்க, எனக்காக என்னால முடியல, போயிடலாம். படம் நல்லா இருக்கே, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாதா? புளிப்பு முட்டாய் வேணா வாங்கி வர சொல்லவா? வேணாம், தலையெல்லாம் கணக்குது. ஒன்னு செய் சரண்யா, நீ இருந்து படத்தை பார்த்துட்டு வா, நான் இவளை கூட்டிட்டு போறேன். என்ன பேசுறீங்க? அவ தனியா வருவாளா? எனக்கு ஒன்னும் பயமில்ல சத்யா, நீ கிளம்பு, அப்பா திட்டுவார் தனியா விட்டுட்டு வந்துட்டியான்னு. மாட்டா, நீங்க கிளம்புங்க. சரண்யா இருவரையும் அனுப்பிவிட்டு படத்தில் கவனம் செலுத்தினாள். இருட்டில் இருவரும் நடக்க நிறைய பேர் உச்சி கொட்டி அதிருப்தியை தெரிவித்தார்கள். வரிசை கோடியில் ஆகாஷை பார்த்ததும் அடையாளம் புரிந்து கொண்டு சத்யா ஒரு வினாடி தயங்கி நின்றாள். ஆகாஷ் தானே சம்பத் மாப்பிள்ளை கேட்டு விட்டாள். ஆமா, ஆனா சத்யா கோபாலன் பொண்ணு. ஓ, கல்யாணத்துக்கு பார்த்தது சௌக்கியமா? ஆகாஷ் எழுந்து மரியாதை நிமித்தமாக அவள் கணவனின் கையை பற்றி குலுக்கினான். படம் பார்க்கலையா போறீங்க? இல்ல, கொஞ்சம் உடம்பு முடியல, ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா ஆகாஷ்? என்ன சரண்யாவை தனியா விட்டுட்டு போறோம், முடிஞ்சா அவளை பஸ்ல ஏத்தி விட்டுட்டு போறீங்களா? போகும்போது டிராப் பண்ணிட்டே போறேன், கவலைப்படாம கிளம்புங்க. ஆகாஷ் அவர்களை அனுப்பிவிட்டு உள்ளே வந்தான். இருட்டில் சத்யாவை தேடினான். காலியாய் இருந்த 2 சீட்டுக்கு அடுத்து அமர்ந்திருந்தவளை பார்த்துவிட்டு அவர் அருகில் சென்றான். அருகில் யாரோ அமர்வதை பார்த்து யார் என்று திரும்பி அவளுக்கு ஆகாஷை பார்த்ததும் வியப்பில் மூச்சை அடைத்துவிடும் போல் இருந்தது. நீங்களா? ஏ, இது நான் பார்க்க கூடாத படமா? அது இல்ல. என்ன எப்படி? சத்யாவை பார்த்தேன், உன்னை பத்திரமா வீட்டுல சேர்க்கணும்னு உத்தரவு.
உடம்பெல்லாம் புழுக்கத்தில் என்னமோ செய்தது. இப்படி ஒரு இனிய அதிர்ச்சியை அவள் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராமல் கிடைத்திருக்கும் இன்பத்தில் மனம் திக்குமுக்காடியது. இந்த மணித்துளிகள் நகராமல் அப்படியே நிலைத்து விடாதா என்றிருந்தது. இடைவெளியின் போது அவளை வெளியில் அழைத்து சென்று கேக் வாங்கி கொடுத்தான். அவன் வாங்கி தந்து குடிப்பது பெருமையாக இருந்தது. தன் அவனுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம், தன்னை பத்திரமாக வீட்டில் விட்டு செல்லும் பொறுப்பை அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பது அதைவிட பெருமையாக இருந்தது. இடைவெளிக்கு பிறகு படத்தில் ஆழ்ந்து போனார்கள். படத்தின் பிரமிக்கத்தக்க திரைக்கதையும் புரூஸ் வில்லியம்ஸ் பக்குவப்பட்ட நடிப்பும் ஆழமான காட்சிகளும் புருவத்தை உயர்த்தின. இதை இயக்கிய இளைஞன் இந்தியாவைச் சேர்ந்தவன் என்ற உணர்வு பெருமை அளித்தது. படம் முடிந்து வரும்போது மனசு கனத்திருந்தது. எப்படி இருந்தது படம்? கார்கதவை திறந்தபடி கேட்டான் ஆகாஷ். எக்ஸலண்ட் என்று சொல்றதுன்னு தெரியல. பிரமிப்பா பார்க்கும். அவன் டிரைவர் சீட்டில் அமர்ந்து முன்கதவை அவளுக்காக திறந்துவிட்டு ஏறச் சொன்னான். ஒருவித கர்வம் துளிர்க்க ஏறி அவன் அருகில் அமர்ந்தாள். ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு காப்பி சாப்பிட்டு போகலாமா சரண்யா? தாராளமா. அவன் டிரைவ் இன்னில் காரை நுழைந்து நிறுத்தி காப்பிக்கு சொன்னான். அப்புறம் ஏன் வீட்டு பக்கமே வரல? வரக்கூடாதுன்னா இல்ல, டைம் கிடைக்கல. அதெல்லாம் இல்ல, பயம் தானே. எனக்கு என்ன பயம்? ஆளு சப்பத்தை நினைச்சு அதுவும் ஜென்மத்துக்கு போதும்னு ஆயிடுச்சு இல்லையா? அப்படியே வச்சுக்கலாம். அவன் சிரிக்க அவள் பொய்யாக கோபித்து கொண்டாள். அவள் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாமே என்று மற்றவர்கள் தப்பாக எடுத்துக்கொண்ட விஷயத்தை அவள் சொல்லவில்லை. அவன் அட்லீஸ்ட் புது வருஷத்துக்காவது வந்து வாழ்த்து சொல்லியிருக்கணும்னு நினைச்சேன். வரலாம்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு வேளை சரி சரி தப்பா எடுத்துக்க வேண்டாம். என்ன என்ன? இல்ல இல்ல, ஆனா நீங்க மறந்தாலும் நாங்க மறக்கல, உங்களுக்கு விஷ் பண்ணினோம். அப்படியா? எப்போ? ராத்திரி 12 மணிக்கு நியூ இயர் பிறந்ததுமே. யார் பேசினா? நான் பேசல, அப்பா தான் பேசினார். உங்க அம்மா தான் எடுத்தாங்க போன. நீங்கெல்லாம் தூங்குறதா சொன்னாங்க. சரி, புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லிடுங்கன்னு அவங்க கிட்ட சொல்லி சொல்லி வச்சிட்டோம். ஓ, அம்மா சொல்லலையா? அப்பாட்ட சொல்லிருப்பா, என்கிட்ட சொல்ல மறந்துட்டாலே என்னமோ. பரவாயில்ல, அதை பத்தி என்ன இப்ப சொல்லு, நீ எனக்கு சொல்லு, நான் உனக்கு சொல்றேன். Happy new year, wish you very very happy and prosperous new year. அவர் அவர் கையை பற்றி குலுக்கியவாறு சொல்ல தனக்குள் ஒருவித சிலர்ப்புகளோடு தலை பரவுவதை உணர்ந்தாள் அவள். போலாமா? அவன் பில் பணத்தை வைத்துவிட்டு காரை கிளப்பினான். அவளை தெருமுனையில் இறக்கிவிட்டு விட்டு வீட்டுக்கு வந்தான். இரவு 9 மணிக்கு சங்கீதா வந்து சாப்பிட அழைக்கும் போது அவன் அலுப்பாக படுத்திருந்தான். வேண்டுமென்று டிக்கெட்டை யாருக்கோ விற்று விட்டு போன சுஜிதாவை நினைத்து கொண்டிருந்தான். அவன் அவள் அப்படி செய்தது மனதில் மெல்லிய வேதனை ஏற்படுத்தியிருந்தது. ஏன் இப்படி இருக்கிறாள் என்ற கேள்வி எழும்பியது. பணத்திலேயே பிறந்து புரண்டு வளர்ந்ததால் இந்த திமிரோ இப்போது பரவாயில்லை, எப்படி இருந்தாலும் ரசிக்கலாம். இதே ஈகோ திருமணத்திற்கு பிறகு இருந்தால் அது சரியாகுமா? அவன் கவலைப்பட்டான். அண்ணா கண்களை திறந்தான். சாப்பிட்ட வரியா? நீ போ, வரேன். எங்க போயிருந்த நீ? படத்துக்கு. Six sense. ஓ, அதான் இவ்ளோ சைலண்டா படுத்துட்டியா? இன்னும் ஒரு வாரத்துக்கு அசை போட்டுப்பார். சங்கீதா கீழே போய்விட்டாள். சற்று நேரம் கழித்து ஆகாஷ் கீழே வந்தான். ஏமா, நியூ இயர் அன்னைக்கு யாராவது போன்ல விஷ் பண்ணாங்களா? கேஷுவலாக அம்மாவிடம் கேட்டான். யாரும் பண்ணுனா ஞாபகம் இல்லையே. நான் சொல்லவா? கோபாலன் மாமா பண்ணியிருக்காரு, புது வருஷ வாழ்த்து சொல்லியிருக்காரு. நாங்கெல்லாம் முழிச்சிட்டு தானே இருந்தோம். தூங்குறேன்னு சொல்லி ஏமா போனை வச்ச? குற்றம் சாட்டுவது போல அவன் கேட்க அம்மா புருவம் சுருக்க அவனை பார்த்தாள். ஆமா, கோபாலன் பண்ணினார். அது சொல்லாதது அவ்வளோ பெரிய குத்தமா? இதுவரை எத்தனையோ புது வருஷம் வந்து போயிருக்கு. இவ்வளவு நாள் இல்லாத இப்ப என்ன போன் பண்ணி வாழ்த்து சொல்றது புது பழக்கம்? இவ்வளவு நாள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அதுக்காக அவமானப்படுத்தணுமா? யார் அவமானப்படுத்தினா? யார் சொன்னா உன்கிட்ட அவர் பண்ணின விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அவரே சொல்லியிருந்தால் ஒழிய தெரிய சான்ஸே இல்லையே. ஆமா, அவர் தான் சொன்னார். அதை இப்ப முக்கியமா? இத ஒரு பெரிய விஐபி யாராவது பண்ணியிருந்தா உடனே எங்களை கூப்பிட்டிருக்க மாட்டியா? இவர் என்ன விஐபியா கூப்பிடுற? அதான் சொல்லல போருமா? தப்புமா, வாழ்த்து சொல்லி விஐபி தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல. மனுஷனா இருந்தா போதும். அந்தஸ்து பார்த்துதான் பலனுங்கிற உன் சித்தத்தை உடைப்புல போடு. நாளைக்கே நம்ம செத்தா தூக்குறதுக்கு எந்த அந்தஸ்தும் மனுஷனும் வரமாட்டான். ஒரு மலர் வளைய வச்சுட்டு போயிடுவான். சாதாரணப்பட்ட 4 கூலிக்காரன் வந்து தூக்கணும். நான் சீக்கிரமா செத்துட்டேனா அப்படிதானே? அம்மா முகம் சிவக்க ரௌரத்தோடு கேட்டாள். புரிஞ்சுக்காம கத்தாதம்மா, புரிஞ்சு தாண்டா பேசுறேன். ஆனா ஒன்றும் புரியாத அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அந்த குடும்பத்து மேல அப்படி என்ன கரிசனம்னு புரியல. அந்த குடும்பத்து மேல உனக்கு ஏன் இவ்ளோ வெறுப்புன்னு எங்களுக்கும் தான் புரியல. அவங்க அப்பா பக்கத்துல உறவுக்காரனால இல்ல, நமக்கு சமமா பணக்காரங்க இல்லன்றதுனால தானே. ரெண்டும் காரணம். இதுக்கு மேல எனக்கு யாரும் உபதேசம் பண்ண தேவையில்லை. ஆகாஷ் மேற்கொண்டு ஏதோ சொல்ல வாயெடுத்த போது அப்பா சற்றென்று இடது கையால் அவன் தோளை அழுத்தி பேச வேண்டாம் என்று அடக்கினார். இரவு அவன் அறைக்கு வந்தார். யார் சொன்ன ஆகாஷ் போன் பண்ணத உன்கிட்ட? கோபாலன் தானா? உண்மையை சொல்லணும்னா கோபாலன் இல்லப்பா, சரண்யா தான். அவர் வியப்போடு அவனை பார்த்தார். அவளை எப்ப பார்த்த நீ? தியேட்டர்ல பார்த்தேன், குடும்பத்தோட வந்திருந்தா. ஆகாஷ் தியேட்டரில் நடந்ததை, சரண்யாவை தன் டிராப் பண்ணி விட்டு வந்ததை அப்பாவிடம் மறைக்காமல் சொன்னான். சரண்யா சொன்னா, அம்மா அனாவசியமா சந்தேகப்படுவா. என்னால அந்த பொண்ணு ஏன் சந்தேகப்படணும்னு சொல்லல. உங்க அம்மா குணம் உனக்கு தெரியாதாடா ஆகாஷ்? அப்புறம் ஏன் அவகிட்ட வீணா வாங்கி கட்டிக்கிற? நீ என்ன சொன்னாலும் அவ சுவாபம் மாற போறதில்ல. புரிஞ்சுக்காதவங்க கிட்ட பேசுறது வீண் வேலை, டைம் வேஸ்ட். டைம் வேஸ்ட்னு பார்த்தா இந்த சுவாபத்துல வாழ்க்கை நிறைய வேஸ்ட் ஏற்படும்பா. ஏற்படுமோ கஷ்டப்படுமோ நஷ்டப்படுமோ அனுபவிச்சு தெரிஞ்சுக்கட்டும். சொன்னா புரிஞ்சுக்காதவங்க பட்டுதான் புரிஞ்சுக்கணும். விற்று. அப்பா எழுந்தார். சிந்தனையோடு தன் அறைக்கு வந்தார். கோபாலனை நினைத்தால் பாவமாய் இருக்கு. வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு விட்டாரே தவிர எப்படி போவது? அவர்களிடம் ஆகாஷ் சரண்யாவை விரும்பவில்லை என்பதை எப்படி சொல்வது என்று புரியாமல் அங்கே செல்லவே தயக்கமாக இருந்தது. அந்த பெண்ணின் ஏமாற்றத்தை பார்க்க சக்தி அவருக்கில்லை. சும்மா இருந்தவள் மனதில் ஆசை தீயை கிளப்பி விட்டார் அவர்தான். இப்ப அவரே அதை அணைக்கவும் வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு நாள் சொல்லாமல் இருப்பது? இதோ இன்று சினிமா தியேட்டரில் எதர்ச்சியாக சந்தித்து அவளை வீட்டில் விட்டுவிட்டு வந்திருக்கிறான். இதையும் அவள் காதலின் ஒரு சம்பவமாக நினைத்து நம்பிக்கையை வளர்த்து கொள்ளக்கூடும். இந்த நம்பிக்கை இருக்குவதற்குள் அவர் உண்மையை கூறிவிட்டால் பின்னால் அது பெரிய பிரச்சனையில் கொண்டு விட்டுவிடும். இப்படி நினைத்தவர் அடுத்த நாளே கோபாலன் வீட்டிற்கு செல்ல தீர்மானித்தார். திடுதிடுவென்று வந்து நின்ற சம்பத்தை பார்த்ததும் முகமலர வரவேற்றாள் சரண்யா. ஆச்சரியமா இருக்கு, ஏன் எங்க வீடு மறந்து போச்சேன்னு நினைச்சேன். எப்படி மறக்க முடியும்? வராட்டா மறந்துட்டேன்னு அர்த்தமா? என்ன சாப்பிடுறீங்க? அப்பா இல்லையா? மதுரையில ஷூட்டிங் போயிருக்காரு. ஷூட்டிங்கா? அப்பா சினிமால சின்ன சின்ன ரோல் எல்லாம் நடிக்கிறார் தெரியுமுல்ல. திடீர்னு என்ன நடிப்பாசை அவனுக்கு? எனக்காகத்தான். அக்காவை கல்யாணத்துக்கு வாங்கின கடன் கொஞ்சம் இருக்கு. அது போக என் கல்யாணத்துக்கு பணம் சேர்க்கிறாராம். நீங்க ஒண்ணு கேட்காட்டினாலும் ஓரளவு கௌரவமா செய்யணுமா? சரண்யா சொல்ல சம்பத்தின் முகம் சங்கடத்தில் இறுகியது. பெருமூச்சொன்று வெளிப்பட்டு அவரிடமிருந்து சரண்யா உள்ளே போய் அவருக்கு காப்பி கொண்டு வந்தாள். கல்யாணமாகிற தெய்வம் போடுற முடிச்சுன்னு எல்லாம் சொல்றது உனக்கு நம்பிக்கை இருக்கா சரண்யா? திடீர்னு என்ன பதில் சொல்லேன்? நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி இருக்கிறங்கிறத நான் நம்புறேன். எதுக்காக கேக்குறீங்க? இல்ல நம்ம நினைக்கிறோம் தெய்வம் ஒருவேளை முடிச்ச மாத்தி போட்டிருக்கலாம், அல்லது நம்ம நினைச்சபடியே கூட முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். ஸோ எது நடந்தாலும் ஏத்துக்கிற பக்குவத்துக்கு நம்ம மனசை பழக்கப்படுத்திக்கிறது நல்லது தானே. சரண்யா அவரை ஒரு வினாடி உற்று பார்த்தாள். அந்த வேதத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு நிஜம் மறைந்திருப்பதாக தோன்றியது அவளுக்கு. ஒருவேளை அந்த நிஜம்தான் மாமாவை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தி இந்த வீட்டுக்கு பக்கமே வர முடியாமல் செய்திருக்க வேண்டும் வேண்டும். அது என்ன என்பது புரியவில்லை. புரிந்து கொள்ளவும் அவள் விரும்பவில்லை. உனக்கும் ஆகாஷுக்கும் ஒருவேளை திருமணம் நடக்கலாம், நடக்காமல் போகலாம். எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கொள், நீ தயாராக இருக்க வேண்டும் என்று மறைமுகமாய் அவர் சொல்கிறார் என்றால் ஒருவேளை இதற்கு தடங்களாய் இருப்பது மாமியின் குணமா அல்லது ஆகாஷுக்கு அவள் மீது காதல் இல்லையா? ஆனால் ஆகாஷ் பழகுவதை பார்த்து அப்படி தெரியவில்லையே. அவளிடம் அன்பிருப்பதாக தானே தோன்றுகிறது. பின் என்னவாகத்தான் இருக்க முடியும்? மாமியின் இதற்கு காரணமா அப்படிதான் இருக்க வேண்டும். சரண்யா மாமாவை பார்த்தாள். தெய்வத்தின் தீர்மானத்தின்படி எல்லாம் நடக்கிறது என்றால் நம்ம எல்லோருமே மனுஷனை தானே மாமா. யாராலையுமே எதையுமே தடுத்துடவோ மாத்திடவோ முடியாது இல்லையா? எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டாம். எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரே சந்திச்சு ஏத்துக்க தயாராக இருக்கேன். மாமா பரிவோடு அவள் தலையை தடவினார். நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியோ எனக்கு தெரியாது சரண்யா. ஆனா நீ தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணுங்கிறது என் பிரார்த்தனையாக இருக்கு. பார்ப்போம், அதுக்கு மேல தெய்வ சித்தம். சம்மந்த் எழுந்து, அப்பவே நான் வரேன், அப்பா வந்தா சொல்லு. அது சரி, தனியா இருப்பாயே நீ, எவ்வளவு நாள் ஷூட்டிங்? பக்கத்து வீட்டம்மா வந்து துணைக்கு படுத்துக்கிறாங்க, ஒன்னும் பயம் இல்ல. சம்பத் புறப்பட்டார். இரவு முழுக்க அவர் பேசிவிட்டு சென்ற வார்த்தைகள் உள்ளுக்குள் சுற்றி சுற்றி வந்தன. மறுநாள் பிரீச்சிங் கவுன்சிலிங் புத்தகத்திலே மாற்றிக்கொண்டு பஸ்ஸுக்காக காத்திருக்கும் போது முன்பொரு முறை ஆகாஷை அந்த இடத்தில் சந்தித்து அவனோடு காரில் சென்றது நினைவுக்கு வந்தது. இப்போது கண்கள் அவன் தென்பட மாட்டானா என்று சுழன்றது. சிக்னலுக்காக வரிசையாக கார்கள் வண்டிகள் காத்திருக்க ஒரு காரில் ஆகாஷின் உருவம் தெரிந்தது. அட என்ன வியப்போடு பார்த்தவள் விழிகள் அவன் அருகில் அவள் தோளில் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்த பெண்ணை கண்டதும் சுருங்கியது. கார்மேகம் படர்ந்தது போல முகம் கருத்தது. எதுக்காக என்ன அவசரமாக கூப்பிட்ட? கடற்கரை சாலையில் காரை நிறுத்திவிட்டு சுஜிதாவிடம் கேட்டான் ஆகாஷ். சொல்றேன், சொல்லதானே கூப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிடலாமே, சுண்டல் வாங்கலாமா? பரம்பரை புத்தி போகுதா பாரு. அவர் கிண்டல் அடிக்க அவன் முகம் ஒரு வினாடி சுருங்கியது. அந்த ரெஸ்டாரண்ட்ல சம்சா சுண்டல் சாப்பிட்டு சொல்றேன் வாங்க. அவள் காரை விட்டரிக்க நடந்தாள். காலியாயிருந்த ஒரு டேபிளில் போய் அமர்ந்தார்கள். அன்னைக்கு சினிமா தியேட்டர்ல கண்டுக்காம போனதுக்கு இன்னும் கூட உங்களை பழி வாங்கலான்னு தான் நினைச்சேன். அதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனை வந்ததேன்னு நீங்க பிழைச்சிங்க. என்ன பிரச்சனை? அவன் சமோசாவுக்கு சொல்லிவிட்டு கேட்டான். நம்ம காதல் மும்ப வரை நார ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா? ஆஹா, நம்ம காதல் சாக்கடைன்னு சொல்லாம சொல்றியா? சி, அப்படி இல்ல. பின்ன எப்படியோ? போன மாசம் என் அங்கிள் ஒருத்தர் பிசினஸ் விஷயமா இங்க வந்திருக்கிறார். அவர் எதர்ச்சியா நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்தாது போல எங்கேயோ பார்த்திருக்கிறார். அப்புறம் ஹாஸ்டலுக்கு வந்திருக்கிறார். அப்பவும் நான் இல்ல. உடனே கிளம்பி ஊருக்கு போய் விஷயத்த சந்தேகங்கிற பேர்ல அம்மா கிட்ட போட்டு கொடுத்த போலிருக்கு. அம்மா 2 நாள் முந்தி போன் போட்டு என்னை காய்ச்சி எடுத்துட்டாங்க. உங்க வீட்டுல எதிர்ப்பு இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா இவ்வளவு சீக்கிரமா விவகாரம் தெரிஞ்சு போயிடணும்னு நான் நினைக்கல. எப்படியாவது சமாளிச்சலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள கதை மாறுது. என்ன சொல்றாங்க அம்மா? படிச்சு கிழிச்சது போதும், உடனே ஊருக்கு வந்து சேருன்னு வழக்கமா எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்றாங்க. என்ன செய்ய போற? முடியாதுன்னு அம்மா கிட்ட உறுதியா சொல்லிட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? நாங்க பணம் அனுப்புனா தானே அங்க நீ இருப்ப, பணத்தை கட் பண்ணினா என்ன செய்வான்னு கேட்டாங்க. ரொம்ப இக்கட்டான நிலைமையாச்சு. ஆகாஷ் கவலையோடு பார்த்தான் அவளை. எங்க அம்மா என்ன மாதிரி 5 மடங்கு பிடிவாதக்காரி ஆகாஷ். படிப்பு பாதியில நிக்கிறத பத்தி கூட கவலைப்படல. 2 நாள் முந்தி வந்த செய்தி தான் என்ன கலங்கடிக்குது. என்ன செய்தி? என்னை பிடிச்சு சம்சார கடல்ல தள்ளிவிட அவசர அவசரமா ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அடுத்த வாரம் என்னை கூட்டிட்டு போக அம்மாவும் மாமாவும் இங்க வராங்க. நினைச்சால உடம்பெல்லாம் நடுங்குது. எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க போறேன்னு தெரியல. அதான் உங்களை உடனே வர சொன்னேன். என்ன செய்யலான்னு சொல்லு. என்ன ஆகாஷ், நான் பதறிட்டு இருக்கேன், நீங்க இவ்வளவு கேஷுவலா கதை கேட்கிற மாதிரி கேக்குறீங்க. காதல்னாலே பிரச்சனைகள் வரதானே செய்யும் சுஜி. வயதாலோ பதறினாலோ சரியாயிடுமா? யோசிப்போமே, இதுல இருந்து மீண்டு வர வழி ஏதாவது யோசிப்போம். நீங்க யோசிச்சு சொல்றதுக்குள்ள அவங்க என்ன அள்ளிட்டு போய் எல்லா விஷயத்தையும் முடிச்சிடுவாங்க. அவசரப்படாத சுஜி, சட்டப்படி உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு யாருக்கும் உரிமையே இல்லை. யோசிக்காம எந்த முடிவும் நம்ம இப்ப எடுக்க முடியாது. 2 நாள் எனக்கு டைம் கொடு, ஒரு நல்ல முடிவா எடுப்போம். நீயும் யோசி, உனக்கு தோன்ற வழி நல்ல வழியா இருந்தா நம்ம அதையே டிசைட் பண்ணுவோம். ஊருக்கு திரும்பி போற நிலைமைக்கு வந்தா உங்களை நான் சும்மா விட மாட்டேன் ஆகாஷ். ஆகாஷ் சிரித்தபடி, மிரட்டாதே, எழுந்து வா.